அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் வரி விதிப்பை கையில் எடுத்த ட்ரம்ப் எஃகு அலுமினியத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதிப்போம் என தெரிவித்ததால் மீண்டும் உலக வர்த்தகத்தில் பாதிப்பு. இறக்குமதி செய்யப்படும் எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற நாள் முதலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக அவரது வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலகரங்கில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதமும் சீன பொருட்களுக்கு பத்து சதவீதமும் வரி விதிப்பு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று ட்ரம்ப் அறிவித்திருந்தார். மெக்சிகோவும் கனடாவும் புலம்பெயர்வு மற்றும் பெண்டனில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் கனடாவும் மெக்சிகோவும் கடைசி நேரத்தில் ட்ரம்ப் கூறிய நடவடிக்கைகளுக்கு உத்தரவாதம் அளித்த நிலையில் வரி விதிப்பு திடீரென நிறுத்தி வைக்கப்பட்டது. ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு நடவடிக்கைகளால் பல்வேறு நாடுகளின் உடைய கரன்சி மதிப்புகள் குறையத் தொடங்கியிருப்பதுடன் உலகளாவிய வர்த்தகத்திலும் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தங்கம் விலையும் உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலக வர்த்தகத்தை மட்டுமல்ல அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் பாதிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் கனடா மற்றும் மெக்சிகோ உட்பட அனைத்து நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் எஃகு மற்றும் அலுமினியம் மீது அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீதம் வரை கூடுதல் வரிகளை விதிப்பது குறித்து முக்கிய அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியாகும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வார இறுதியில் பிற இறக்குமதி வரிகள் விதிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதேபோல மற்ற நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதித்தால் அந்த நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவும் இறக்குமதி வரிகளை விதிப்பது தொடர்பாக அறிவிப்பேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். அநேகமாக பரஸ்பர வரிகளை செவ்வாய் அல்லது புதன்கிழமை அறிவிக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் முக்கிய நாடுகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக எஃகு ஏற்றுமதி செய்யும் தென்கொரிய அரசு இதுகுறித்து அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டியுள்ளது. இதில் பங்கேற்கும்படி வெளியுறவுக் கொள்கை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் வர்த்தக நிறுவன அதிகாரிகளுக்கு நாட்டின் தற்காலிக அதிபர் ஷோய் ஷாங்வோங் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பென்டகனில் நடந்துள்ள நிதி முறைகேட்டை கண்டறிய சிறப்பு அரசு பிரதிநிதியாக எலான் மஸ்கை நியமிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். அமெரிக்காவின் இராணுவ தலைமையகமான பென்டகனுக்கு பட்ஜெட்டில் ஆண்டுதோறும் ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் நிதி ஒதுக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு அதிபராக இருந்த ஜோ பைடன் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களை ஒதுக்கியிருந்தார். இந்த நிலையில் பென்டகனுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது.
இதையடுத்து அதிபர் ட்ரம்ப் பென்டகனில் நடந்துள்ள நிதி முறைகேட்டை கண்டறிவதற்காக சிறப்பு அரசு பிரதிநிதியாக எலான் மாஸ்கை நியமிக்க முடிவு செய்துள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் கூறும்போது, கல்வித்துறையை ஆய்வு செய்யுமாறு எலான் மாஸ்கிடம் கூறுவேன். அதன் பின்னர் இராணுவத்தில் ஆய்வு செய்யச் சொல்வேன். பென்டகனில் நடந்த பல நூறு மில்லியன் டாலர் முறைகேடுகளை விரைவில் கண்டுபிடிப்போம் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே எதிர்க்கட்சிகள் அரசின் ரகசியங்களை எலான் மாஸ்கிடம் ஒப்படைக்கும் முடிவு ஆபத்தானது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பென்டகனுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள பல்வேறு நிறுவனங்களில் எலான் மஸ்கின் நிறுவனங்களும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குவாட்டமாலாவில் பாலத்திலிருந்து பேருந்து கவிழ்ந்ததில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மத்திய அமெரிக்க நாடான குவாட்டமாலாவில் பயணிகளுடன் சென்ற பேருந்து ஒன்று பாலத்திலிருந்து கீழே கவிழ்ந்ததில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளார்கள். ஷான் அகஸ்டின் அகாஸ்வாஸ்டின் நகரத்திலிருந்து குவாட்டமாலா சிட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஆற்றின் மேலே கட்டப்பட்டிருந்த பாலத்திலிருந்து கீழே விழுந்தது. பேருந்து சுமார் அறுபத்தி ஐந்து அடி தூரத்திற்கு உருண்டு உருக்குலைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் சென்று கொண்டிருந்த பிற வாகனங்கள் மீது மோதி பாலத்திலிருந்து கீழே விழுந்திருப்பதாக தெரியவந்துள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்து சுமார் முப்பது ஆண்டுகள் பழமையானது என்பதால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த கோர விபத்தில் பேருந்திலிருந்த எழுபது பேரில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளார்கள். பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அந்நாட்டின் அதிபர் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நாடு தழுவிய துக்க தினம் அனுசரிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் கூட்டுறவு வடகொரியாவுக்கு அச்சுறுத்தல், கிம் ஜோங் உன் அதிரடி அறிவிப்பு. அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் கூட்டுறவு வடகொரியாவுக்கு மோசமான அச்சுறுத்தலாக உள்ளதென்று வடகொரியா அதிபர் கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுடனான ராஜ்ய உறவை வடகொரியா கைவிட்டுள்ளது. இந்த சூழலில் வடகொரியாவின் அணு ஆயுதங்கள் கையிருப்பை அதிகரிப்பதிலும் அந்த ஆயுதங்களை நவீனமயமாக்குவதிலும் கிம் ஜோங் உன் கவனம் செலுத்தி வருகின்றார். இதற்கு பதிலடியளிக்கும் விதமாக அமெரிக்காவும் தென்கொரியாவும் தங்கள் இராணுவ கூட்டு பயிற்சிகளை விரிவுபடுத்தியுள்ளார்கள். அத்துடன் அந்நாடுகளுடன் ஜப்பான் இணைந்து மேற்கொள்ளும் பாதுகாப்பு பயிற்சியும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டு பயிற்சிகள் தம் மீது படையெடுப்பதற்கான ஒத்திகையாக உள்ளதாக வடகொரியா விமர்சனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் வெள்ளிக்கிழமை பேசிய ட்ரம்ப், வடகொரியா மற்றும் கிம் ஜோங்குடன் அமெரிக்கா மீண்டும் நட்புறவை ஏற்படுத்தும் என்றார். அப்போது அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவும் உடனிருந்தார்.
இதைத் தொடர்ந்து வடகொரியா தலைநகர் பியாங்யாங்கில் அந்நாட்டு இராணுவத்தின் எழுபத்தி ஏழாவது தொடக்க நாள் நிகழ்வில் பேசிய கிம் ஜோங் உன், நேட்டோ போன்ற பிராந்திய இராணுவ கட்டமைப்பை ஏற்படுத்த அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் முத்தரப்பு பாதுகாப்பு கூட்டுறவு உருவாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ரகசிய திட்டத்தின்படி உருவாக்கப்பட்டுள்ள இந்த கூட்டுறவு கொரிய தீபகற்பத்தில் இராணுவ ரீதியில் சமநிலையற்ற தன்மை ஏற்பட வழியமைக்கின்றது. இந்த கூட்டுறவு வடகொரியாவுக்கு மோசமான அச்சுறுத்தலாக உள்ளது. அணு ஆயுதங்களை மேலும் அதிகமாக தயாரிக்கும் வடகொரியாவின் அசைக்க முடியாத கொள்கை நீடிக்கும் என்றும் யாருக்காகவும் இதை நிறுத்தப் போவதில்லை என கிம் ஜோங் உன் அதிரடியாக தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரான்ஸ் சென்றுள்ளார். அங்கு பிரான்ஸ் அதிபர் மெக்ரோனுடன் இணைந்து பிரான்சில் முதல் இந்திய துணை தூதரகத்தை திறந்து வைக்கின்றார். மேலும் மார்சேயில் சர்வதேச வெப்ப அணுசக்தி பரிசோதனை உலை திட்டத்தை இருவரும் பார்வையிடுவார்கள். பிரான்சிலிருந்து அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அழைப்பின் பேரில் மோடி அமெரிக்காவுக்கு இரண்டு நாள் பயணமாக செல்ல உள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி இரண்டாவது முறையாக பதவியேற்றார். உலக நாடுகள் மீதான வரி விதிப்பு, சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவது என பல்வேறு நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். அவ்வாறு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கை கால்கள் விலங்கிடப்பட்டு கீழ்த்தரமாக நடத்தப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டுமல்ல, அமெரிக்கா இந்தியர்களை வேண்டுமென்றே அவமானப்படுத்தியதாக இந்தியா முழுவதும் கண்டனங்கள் எழுந்துள்ள சூழ்நிலையில் ட்ரம்ப் மோடி சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இயக்கத்தின் சுரங்கப்பாதை ஒன்றின் மீது நள்ளிரவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியா மற்றும் லெபனான் பகுதிகளை இணைக்கும் இந்த சுரங்கத்தினூடாக ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை கொண்டு செல்வதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகின்றது. நேற்றிரவு இஸ்ரேலின் விமானப்படையின் போர் விமானங்கள் லெபனானின் பெகா பகுதியில் அமைந்துள்ள இந்த சுரங்கப்பாதை மீது வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். கடந்த நாட்களிலும் இந்த சுரங்கப்பாதை மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சுரங்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பயன்படுத்தப்படாமல் தடுக்கும் வழிகளை மேற்கொள்வோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள சூழலிலும் இதனை மீறும் வகையில் இந்த தாக்குதல் அமைந்துள்ளதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளதுடன் காசாவிலும் லெபனானிலும் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தை மீறும் வகையில் இஸ்ரேல் செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் டொனால்ட் ட்ரம்பின் முன்மொழியப்பட்ட காசா ஆக்கிரமிப்பு திட்டத்திற்கு ரஷ்யா கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. கிரெம்லின் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முன்பு கூடுதல் விவரங்களுக்காக காத்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின் கீழ் பாலஸ்தீனர்களுக்கு இரு மாநில தீர்வு உறுதியளிக்கப்பட்டதாக மாஸ்கோ மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மற்றும் பிரச்சினையின் சிக்கலான தன்மையை தெரிவித்திருப்பதுடன் காசாவிலிருந்து அந்த மக்களை வெளியேற்றும் செயற்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதது மட்டுமல்ல, கண்டனத்துக்குரியதெனவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ட்ரம்பின் திட்டத்தை செயல்படுத்துவதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ரகசிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த விடயம் அரபுலகம் முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரான் தனது கடற்படை சக்தியை அதிகரிக்கும் வகையில் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய சூப்பர்சோனிக் ஏவுகணையை அறிமுகப்படுத்தியுள்ளது. கடலோர சார்பு நிலையை குறைத்து ஈரானின் ஆழத்திலிருந்து இதை ஏவ முடியும் என்பதை ஈரான் கடற்படை தளபதி உறுதிப்படுத்தினார். ஈரான் தனது தெற்கு கடற்கரையை பலப்படுத்தியுள்ளதுடன் பாதுகாப்பிற்காக இராணுவ சொத்துக்களை நிலத்தடிக்கு நகர்த்தியுள்ளது. விரிவடையும் கடற்படை எல்லை மற்றும் மேம்பட்ட ஆயுதங்களுடன் ஈரானதன் பிராந்திய தடுப்பை பலப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் தற்போது அமல்படுத்தி இருக்கக்கூடிய சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் கடல் கப்பல்களில் இருந்து நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய துல்லியமான இலக்குகளை தாக்கி அழிப்பதற்கும் பயன்படுத்தப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈரான் அதிநவீனமான கடல்வழி ஏவுகணைகளை அறிமுகப்படுத்தியிருப்பது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் அமைந்திருப்பதாக பல ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.